பூந்தமல்லி போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் வழித்தடத்திற்கு பாதுகாப்பு சான்றிதழ் கிடைப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் முக்கிய பங்காற்றி வரும் மெட்ரோ சேவையின் இரண்டாம் கட்ட பணிகள் மூன்று வழித்தடங்களில் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை தொடங்குவதற்கு முன்பு பாதுகாப்பு சான்றிதழ் பெறுவதற்கான சோதனை ஓட்டப் பணிகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றது. அப்பொழுது இந்திய ரயில்வே ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தர நிர்ணய அமைப்பைச் சேர்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த சோதனையின் அடிப்படையில் அக்டோபர் மாத இறுதிக்குள் பாதுகாப்பு சான்றிதழ் கிடைக்கும் என்று மெட்ரோ ரயில் நிறுவனம் எதிர்பார்த்தது. ஆனால் பூந்தமல்லி போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் வழித்தடத்திற்கு பாதுகாப்பு சான்றிதழ் கிடைப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுகிறது. இரண்டரை மாதங்களாகியும் சான்றிதழ் வழங்காமல் இந்திய ரயில்வே ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தர நிர்ணய அமைப்பு இழுத்தடித்து வருகிறது. மேலும் ரயில் நிலையங்களில் நகரும் படிக்கட்டுகள் அமைப்பது, லிப்ட் வசதி என பொதுமக்கள் எளிதாக ரயில் நிலையத்திற்கு வரும் வகையில் அதற்கான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அனைத்து பணிகளும் நிறைவடைந்து டிசம்பர் மாத தொடக்கத்தில் மெட்ரோ ரயில்வே பாதுகாப்பு ஆணையத்தின் இறுதிக்கட்ட சோதனை நடைபெறவுள்ளது. மேலும் போரூர் மற்றும் பூந்தமல்லி ரயில் நிலையங்களில் ரயில்கள் உள்ளேயும் வெளியிலும் செல்லக்கூடிய பணிகள் விறுவிறுப்புடன் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பத்து நாட்கள் பணிகள் நிறைவடைய உள்ளது குறிப்பிடத்தக்கது.